No. Drinking God, no, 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 sure, sure.
எப்பயாவது ஒரு டைமா சொல்லு.
எடுத்து கொடுங்க.
சார், இவர் தண்ணி போட மாட்டார் சார். இங்க காமிக்குது. அந்த மாதிரி ஒரு இது இல்லை. இவர் ஏமாத்த முடியாது சார். எல்லாமே இங்க இருக்கும். இங்க மாதிரி வரும், ஒரு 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 கிருமி மாதிரி இருக்கும். நாங்க வந்து அது வந்து வந்து Entities பேர் இருக்கு. இவருக்கு வந்து அங்க இல்லை. ஆனா smoking Entities இருக்கு, அது இருக்கு, அது இருக்கு சார். ஆனா தண்ணி போடுறது இல்லை சார். இதுலயே நம்ம கண்டுபிடிக்கலாம், இவங்க வந்து தண்ணி போடுறவங்களா, புயல சாப்பிடுறவங்களா, அல்லது சிக்கி கொடுக்கலாம். புயல இருக்கு சார், புயல இருக்கு, புயல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து smoking இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நீங்க வீட்டுக்கார வந்து அந்த மாதிரி வச்சு பேச பிறகு இங்க வரணும். இந்த மாதிரி ஓன அப்படி காமிக்கணும். சொல்லுங்க, சக்தி கோலு. சரி, எல்லாரும் வீட்டுக்கார யார் யார் வீட்டுக்கு தண்ணி போடுறாங்க எப்படி போடுங்க. யார் யார் வீட்டு தண்ணி போடுறாங்க எல்லாம் போடுங்க. இப்ப தெரிஞ்சு போடுறாங்க, யாராவது தண்ணி போடுறாங்க
தண்ணி சிகரெட்டு எல்லாமே
போடுங்க, பயப்படாதீங்க மேடம், போடுங்க.
அப்பா போட்டா பொண்ணுங்க எடுக்கலாம்.
நீ யார் வேணும் பண்ணலாம். உங்க அப்பாவுக்கு செய்யலாம், உங்க கணவருக்கு செய்யலாம், உங்க அண்ணன் தம்பி செய்யலாம், யார் வேணும்னு நீ செய்யலாம். ஹலோ, எடுங்க.
இல்லக்கா.
ரெடியா? இருங்க இருங்க இருங்க, சொல்றது கேளுங்க. பிடிங்க மலை.
சார் அக்கா தம்பிக்கு செய்யலாம், எல்லாத்துக்கும் செய்யலாம்.
எல்லாம் செய்யலாம். அக்கா தம்பிக்கு செய்யலாம், தம்பி அக்காவுக்கு செய்யலாம், மருமக செய்யலாம். ஏன் மருமக செய்யலாம், எல்லாரும் செய்யலாம் மேடம். இப்படிங்க பிடிச்சாச்சா? Come on ready. இப்படி படிங்க. என்ன பண்ண போறீங்க? இங்க நினைங்க. இங்க அதாவது அவரோட முன்னுக்கு என்ன இங்கதான் உட்காருக்கிறார் மேடம். நேரம் காமிங்க மேடம். அதாவது சார், இவங்க வந்து நிப்பாட்ட கஷ்டப்படுறாங்க, ஆனா அவங்களால முடியாது. அவங்க வந்து குடி பழக்கம் ஆரம்பிச்சிருமா மேடம். ஒரு காலம் கட்டம் வந்து நிப்பாட்ட பாக்குறாங்க, முடியாது மேடம். இந்த கிருமிகள்லாம் வந்து போய் செய்ய வைக்கும். அந்த மாதிரி ஒரு கிருமி வரும். இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க, அந்த கிருமியெல்லாம் வந்து எரிக்க போறீங்க மேடம்.
அக்கா கூட்டி போக சொல்லுங்க.
வீட்டுல வந்து மூட்டை பூச்சி இருக்கும், ரைட்டா?
என்னது 100 வாங்கி கொடுக்காலு.
அந்த மூட்டை பூச்சி எப்படி கொல்றீங்க நீங்க? அந்த மூட்டை பூச்சி எப்படி கொல்றீங்க? வீட்டுல மூட்டை பூச்சி இருக்கு, எப்படி கொல்றீங்க?
கல்ல எத்தனை மூட்டை கல் அடிக்க போறீங்க மேடம்? என்ன எவ்வளவு பெரிய மூட்டை பூச்சி அது? எப்படி செய்வீங்க நீங்க? மருந்து வைப்பீங்க, ரைட்டா? இப்ப மருந்து இல்லை, என்ன பண்ண போறீங்க மேடம்? நெருப்பு வைப்பீங்க. எஸ், நாங்கெல்லாம் மூட்டை பூச்சி பார்த்துருக்கோம் மேடம், அதான் சொல்றேன் உங்கள்கிட்ட. ஒரு நெருப்பு வச்சுட்டு அப்படியே காண்போம் சார் மூட்டை பூச்சியை பாப்பீங்க பண்ணீங்களா? ரைட்டு. இப்பதானே இதெல்லாம் ஸ்ப்ரேல வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம நெருப்பு தான் வைப்போம் மேடம். சதா ஒரு ஒரு அப்படியே ஒரு கட்டிலே இருக்க மேடம், மூச்சு போட்டு ஒன்னும் பண்ணுவேன், கட்டிலே போட்டு எரிச்சிருவாங்க. உண்மையா இல்லையா? எஸ், நெருப்பு தான். அதே மாதிரி பிடிங்க நீங்க இப்படி வைங்க மேடம். உங்க வீட்டுக்காரரு அல்ல உங்க தம்பி, உங்க அண்ணன், உங்க அப்பா நினைங்க, சொல்லுங்க, சக்தி கோலே அங்க இருக்கிற கிருமிகள் என்ன கிருமி? smoking கிருமி, தண்ணி போட்டு அதாவது புகை குடிக்கிற கிருமிகள், அப்புறம் தண்ணி சாப்பிடுற கிருமிகள், புயல சாப்பிடுற கிருமிகள், எரிச்சிரு பண்ணு, எரிச்சிரு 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 எரிச்சிரு, எல்லாத்தையும் எரிச்சிரு எரிச்சிரு. அந்த மாதிரி மேடம் அன்னாலும் செய்யணும் மேடம். நீங்க செய்ய செய்ய மேடம் அவங்களுக்கு வந்து மேடம் அந்த தன்மை வரும், நிப்பாடுற தன்மை வரும். இதுதான் மேடம் ரொம்ப சிம்பிளா செய்யலாம். அப்படியே செய்யுங்க மேடம். முடிஞ்சாக்கா அவர் கிட்ட போய் செய்யுங்க தூங்கும் போது. ஆனா தூங்குற மனுங்க நீங்க பேசுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க மேடம், மேடம் தூங்கும் போது எப்படி மேடம் அடிப்பாரு மேடம், நீங்க அப்படி தூங்குற மாதிரி பாருங்க சரி என்ன மேடம் இது கூட தெரியாதா? போய் செய்யுங்க, அவர் எந்திரிப்பாரு, நிச்சயமா எந்திரிப்பாரு மேடம், நிச்சயமா எந்திரிப்பாரு. நீங்க அப்படியே இது கூட சொல்லிக் கொடுக்கணும் மேடம். என்ன மேடம் நீங்களா? ரைட்டு, மாப்பிள்ள பதிவு எந்திரிக்க மேடம். கொசு கட்டு மேடம் பூரா வந்தாலும் தெரியாது மேடம் சில பேருக்கு. அந்த மாதிரிலாம் சில பேர் குடிப்பாங்க மேடம். குடிச்ச பிறகு மேடம் என்ன வந்தா தெரியாது மேடம், வீட்டுல பாம்பு வந்தா கூட தெரியாது. அந்த மாதிரிலாம் சில பேர் குடிப்பாங்க. இவங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி செய்யுங்க, சரிங்களா? நிச்சயமா நல்லா மேடம். அவங்களும் வந்து நிப்பாட்ட பாக்குறாங்க, ஆனா அவங்களால முடியல. ஓகே சார், நீங்களே சொந்தமா செஞ்சுக்கலாம். நீங்க சொந்தமா, because நீங்க என்ன பண்ணுங்க சார், ஒரு சாரம் எவ்வளவு சார்? ஒரு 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 சாரம் எவ்வளோ? இல்ல மேடம், அது பேர் என்ன மேடம்? ஒரு பாத்தை
110.
மேடம் வெள்ளம் செய்யுங்க நீங்க சார். ஒரு போத்தா எவ்வளோ மேடம்? ஒரு போத்தா எவ்வளோ? 110. என்ன 100 ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு பாத்தலா? ஒரு மாசத்துக்கு எவ்வளோ மேடம்?
ஒரு மாசம் வரும் மேடம் 3000 ரூபாய். ரைட்டா? ஒரு வருஷத்துக்கு மேடம் 36,000 ரூபாய். ரைட்டா? அந்த காசை ஒரு வீடு வாங்க முடியுமா? முடியுமா முடியாதா சார்? 10 வருஷத்துக்கு 360 லட்சம் மேடம். எத்தனை வீடு வாங்கலாம் மேடம்? அந்த மாதிரி திங்க் பண்ணணும் நம்ம. சும்மா குடிச்சிட்டு சார் எல்லாம் மூத்திரத்தை போக போகுது, அவ்வளவுதான். உண்மையிலே மேடம் ஒன்னும் நன்மை வரல, உடம்பு கெட்டு போகுது, எல்லாமே வெளியாக இருப்பது. நல்லா திங்க் பண்ணு.